வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எனது பூத் தவெக பூத் என்ற தலைப்பில் வடமதுரையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் எஸ் விஜயகுமார் பங்கேற்பு. திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி எல்லாபுரம் கிழக்கு ஒன்றியம் வடமதுரை சமுதாய கூட வளாகத்தில் எனது பூத் தவெக பூத் என்ற தலைப்பில் எல்லாபுரம் கிழக்கு ஒன்றிய பூத் நிர்வாகிகள் ஆலோசனை மற்றும் அறிமுக கூட்டம் இன்று மதியம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் எஸ் விஜயகுமார் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி பேசினார். எல்லாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இ விமல்குமார் முன்னிலை வகித்தார். இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தவெக அதிக இடங்களில் வெற்றி பெற்று கட்சியின் தலைவர் விஜயை தமிழக முதல்வராக்க தொண்டர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து விளக்கி கூறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய நிர்வாகிகள் வழக்கறிஞர் Rajkumar, M Ponraj, T Anbu, T Nitish, S Maha, P Sudarshan, M Dharani, J Venkatesan, J Aravindan, G Balaji, S Kesavan, V Sathish, R Sasi, P Selvi, P Rajmohan, இளைஞரணி இணை அமைப்பாளர் பி உதயகுமார் உள்ளிட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், பிஎல்ஏ டூ நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வடமதுரை ஊராட்சியைச் சேர்ந்த அணி அமைப்பாளர்கள் J Jayakar, T Arul, S Arun, P Rukmangadan, T Narasimhanraj மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சொல்லியிருக்காங்க. இந்த மீட்டிங்கோட அஜெண்டா நோக்கம் என்னன்னா, தளபதி சார்பா உறுப்பினர் சேர்க்கை. ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சுக்கலாம். அவங்க அஞ்சு. தளபதி சார்பா டிவிகேயோட உறுப்பினர் சேர்க்கை மெயின் அஜெண்டா. எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தத்தை பத்தி பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. அதோட அவேர்னஸ் பத்தி பேச போறோம். மூணாவது நம்ம booth B L A, booth level agent அவங்களுடைய அறிமுக கூட்டம் மற்றும் கிளை நிர்வாகிகளுடைய அறிமுக கூட்டம், ஒன்றிய நிர்வாகிகள் தலை தலைவர், செயலாளர், இணைச் செயலாளர் அறிமுக கூட்டம். இதுக்காக தான் இந்த கூட்டம் போடுறோம். ஒன்றிய லெவலில் முதல் முதல் முறையாக இந்த ஒரு கூட்டத்தை போடுறோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் கூட்டமே பெஸ்ட் கூட்டம் சொல்லுவாங்க. நல்லா இருக்குது, வடமதுரை நிகழ்ச்சி பண்ணிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாம் கேள்விப்பட்ட சார்பாக இந்த பண்ணிருக்கீங்க. ஸோ இதுதான் சொல்ல வரேன்னா, தளபதி சொல்லியிருக்க தலைமையில இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, நம்ம இருபத்தி ஆறுல தளபதி சிஎம் ஆகணும். இதுதான் தமிழ் ஒன்றிய நோக்கம். தளபதி ஏன் சிஎம் ஆகணும்? தளபதி ஏன் சிஎம் ஆகணும்?